அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் இப்ப இருக்கிற இளைஞர்கள் கிட்ட கேட்கணும்னு நான் விருப்பப்படுறேன். அதுலயும் முக்கியமா டிவிகே இளைஞர் அணி கிட்டையும் திமுக இளைஞர் அணி கிட்டையும். பின்வரும் சமுதாயமே வந்துட்டு இளைஞர்கள் கையில தான் இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ அந்த இளைஞராகிய நாம எவ்வளவு பொறுப்போடவும் கண்ணியத்தோடையும் கட்டுப்பாட்டோடையும் கட்டுக்கோப்பா இருக்கணும். ஆனா நாம டிவிகே பின்னாடி மாசுக்காகவும் டிஎம்கே பின்னாடி காசுக்காகவும் போயிட்டு இருக்கோம். டிவிகே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரப்போது விஜய் அவர்கள் என்ன சொன்னாரு தெரியுமா? நான் வந்துட்டு தமிழன், நான் வந்துட்டு தமிழுக்காக போராடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் முஸ்லிம் சகோதரர்களுக்காக நான் இருக்கேன் அப்படின்னாரு. ஹிந்து முஸ்லிம் கிறிஸ்டின்ற ஒரு பிரிவு அங்க உண்டாச்சு. அப்ப கிறிஸ்டின் என்ன ஆவாங்க, ஹிந்து என்ன ஆவாங்கன்றது யோசிக்க கிடையாது. அது கூட விடுங்க, பரவாயில்ல. ஒரு நாட்டை ஆளணும்னு நினைக்கிறவங்க ஒரு பேசிக் அடிப்படையான ஒரு விஷயத்த தெரிஞ்சிருக்கணும். ஒரு ஊருக்கு போறாங்க அப்படின்னா அந்த ஊர்ல என்ன இருக்கு என்ன இல்லைன்றத தெரிஞ்சு பேசணும். புதுச்சேரிக்கு போயிருக்காங்க, அங்க ரேஷன் கடையே இல்லையாமா. அப்ப 250 ரேஷன் கடை அங்க இருக்கிறது வந்துட்டு பொய். இவங்க பின்னாடி நாம மாசு மாசுன்னு போயிட்டு இருக்கோம். நீங்களே யோசிச்சுக்கோங்க இளைஞர்களே, நாம எந்த அளவுக்கு இருக்கோம் அப்படின்னு. அப்புறம் திமுக பின்னாடி காசுக்காக போறோமே, காசு கூட போனா சம்பாரிச்சிடலாம், உயிர் போனா சம்பாதிக்க முடியுமா? திருப்பரங்குன்றத்துல தீக்குளிச்சு இறந்தாரே பூர்ணச்சந்திரன் அவர்கள், அவருக்கான மரியாதையை கூட கொடுக்க கிடையாது, ஒரு போஸ்டர் கூட அடிக்க கூட கிடையாது. காவல்துறையை வச்சு எல்லாத்தையும் கிழிச்செறிஞ்சாங்க அவங்க பதவியை தக்க வச்சுக்கணும்ன்ற ஒரு காரணத்துக்காக. இவ்வளவு பண்ற திமுக பின்னாடி நாம போயிட்டு இருக்கோம். ஹிந்துஸ்க்கு திருப்பரங்குன்றத்துல விளக்கேத்த கூடாதுன்னு சொல்லிட்டு தடை போட்டாங்க. ஆனா முஸ்லிம்ஸுக்கு 4 பேரை மட்டும் அமிச்சு கொடியேத்த விடுறேன்னு மட்டும்தான் சொன்னாங்க. அதுக்கு 3 பேர் போலீஸ் கூட அனுப்புறேன்னு தான் சொன்னாங்க. ஆனா 30 பேர் கொன்ற படையவே வந்துட்டு அமுச்சு விட்டுருக்காங்க. அந்த 4 பேர் மட்டும் கிடையாது, அதுக்கு மேலேயே போயிருந்திருக்காங்க. அப்போ ஹிந்துஸான அவங்களுக்கு என்ன தாட் வரும்? முஸ்லிம்ஸ்க்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறாங்க, ஹிந்துஸ்க்கு கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு ஹிந்து முஸ்லிம்குள்ளேயே ஒரு கலவரத்தை உண்டாக்குறாங்க. இத்தனை வருஷமா இத்தனை காலமா திருப்பரங்குன்றத்துல ஹிந்துஸும் இருக்காங்க, முஸ்லிம்ஸும் இருக்காங்க, எந்தவித பிரச்சனையும் இல்லாம நல்லாதான் வாழ்ந்துட்டு வராங்க. ஆனா இந்த திருட்டு திமுக உள்ள வந்து மத பிரச்சனையை உண்டாக்கிட்டு இருக்காங்க ஹிந்துஸ்க்கும் முஸ்லிமுக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு திமுகவை நம்பி போற இந்த இளைஞர்களை நாம என்னன்னு சொல்ல? இப்பவாச்சும் கொஞ்சமாச்சும் விழிப்புணர்வோட யோசிச்சு நம்மளுக்கு எது நல்லது, யார் ஆட்சிக்கு வந்தா நல்லதுன்றதை யோசிச்சு என்னவா இருந்தாலும் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.